அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் ஈருலகத்தை படைத்து தனித்து நின்று ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹுக்கே உரித்தாகும்.
உரித்தாகும்.
அன்பு உறவுகளை, இன்று நாம் பார்க்க இருப்பது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நடைபெறும் என்று கூற மறந்ததால் அவர்களுடைய வாழ்க்கையில் இழந்த மாபெரும் இழப்பை பற்றியே நாம் பார்க்க இருக்கின்றோம்.
மன்னவர்கள் மறந்ததால் பார்க்க இருக்கின்றோம்.
அதற்கு முன்னதாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நபி என்பதை நாம் தெரிந்து கொள்வோம்.
நாம் தெரிந்து கொள்வோம்.
நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில், என் இறைவா, எனக்கு பிறகு எந்த ஒரு நபிக்கும் எந்த ஒரு மனிதருக்கும் வழங்கிடாத ஒரு அங்கீகாரத்தை, ஒரு அதிகாரத்தை எனக்கு நீ தர வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள்.
இறைவா, எந்த ஒரு வழங்கிடாத அதிகாரத்தை தர வேண்டும் கேட்டிருந்தார்கள்.
அல்லாஹு தாலாவும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஜின்களையும் பறவைகளையும் வசப்படுத்தி கொடுத்திருந்தார்.
அவர்களுக்கு பறவைகளை கொடுத்திருந்தார்.
அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலாவே அதிகம் தியானிக்கக்கூடியவர்களாகவும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள்.
இருந்தார்கள்.
இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான ஒரு நிகழ்வின் போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நடைபெறும் என்று கூற மறந்ததால்
மன்னவர்கள் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு நிகழ்வின் போது நடைபெறும் மறந்ததால்
மாபெரும் இழப்பை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள்.
இருந்தார்கள்.
இந்த நிகழ்வு தொடர்பான தொகுப்பு புகாரி எனும் கிரதத்தில் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
கிரதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கூறியிருந்தார்கள், இன்றிரவு நான் எழுபது மனைவிமார்களிடம் செல்வேன்.
கூறினார்கள், மகனான இருந்தார்கள், செல்வேன்,
அவர்களில் ஒவ்வொருவரும் அல்லாஹு தாலாவின் பாதையில் போராடும் குதிரை வீரர்களை கருத்தரிப்பார்கள் என்று கூறியிருந்தார்கள்.
போராடும் இருந்தார்கள்.
அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் ஒரு தோழர், நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நடைபெறும் என்று கூறுங்கள் என்று கூறினார்.
தோழர்
ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நடைபெறும் என்று கூற மறந்துவிட்டார்கள்.
அன்னவர்கள் விட்டார்கள்.
அவ்வாறே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அன்று இரவு தன் மனைவிமார்களிடத்தில் சென்றிருந்தும் கூட அவர்களால் தன் இரு புஜங்களில் ஒன்று கீழே விழுந்த ஒரே ஒரு குழந்தையை தவிர வேறெந்த குழந்தையும் தன்னுடைய மனைவிமார்களிடத்தில் இருந்து அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
கூட விழுந்த தவிர கொள்ள முடியவில்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நடைபெற்றிருக்கும் என்று கூறியிருந்தால்
கூறினார்கள், இருந்தால்
அவர்களின் எழுபது மனைவிமார்களும் எழுபது குழந்தைகளை பெற்று அந்த எழுபது குழந்தைகளும் அல்லாஹு தாலாவின் பாதையில் போராடும் போராளிகளாக மாறியிருப்பார்கள் என்று கூறினார்கள்.
குழந்தைகள் கூறினார்கள்.
அன்பு உறவுகளே, அல்லாஹு தாலாவினால் சிறப்பாக்கப்பட்ட நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் கூறாததால் மாபெரும் இழப்பை சந்தித்திருக்கின்றார்கள் என்றால், எம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனையோ நிகழ்வுகளின் போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் என்ற வார்த்தையை கூறாததால் எமக்கே தெரியாமல் எத்தனையோ நலவுகள் எம்மை விட்டும் தூரமாக்கப்பட்டிருக்கின்றது.
வாழ்க்கையில் என்றால் போது என்ற வார்த்தையை கூறாததால் இருக்கின்றது.
அது மட்டுமல்லாமல் எத்தனையோ விடயங்கள் எமக்கு நடைபெறாமல் போயிருக்கின்றது.
இருக்கின்றது.
எனவே எம்முடைய எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹு தாலாவை நாம் நினைவு கூற வேண்டும்.
கூற வேண்டும்.
அப்போதுதான் எம்முடைய எல்லா விடயங்களும் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தோடு, படைத்த இறைவனின் நல்லுதவியோடு சரியான முறையில் எம் மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய முறையில் எல்லா விடயங்களும் நடைபெற்று முடிகின்றது.
எல்லா விடயங்களும் தாலாவின் உதவியோடு சரியான முறையில் கூடிய முறையில் முடிகின்றது.
எனவே எம்முடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹு தாலாவை நினைவு கூறக்கூடிய ஒரு நல்ல அடியார்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
எல்லா தாலாவை நினைவு கூறக்கூடிய அனைவரும் அருள்வானாக.
எம்முடைய பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு ஜிசாக்குமுல்லாஹு ஹைரா. இதுவரைக்கும் எம்முடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை லைக் செய்து இவ்வாறான தகவல்கள் இன்னும் பலரை சென்றடைய எம்முடைய வீடியோ குறித்து கமெண்ட் செய்யவும்.
செய்து செய்து தகவல் செய்யவும்
எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன்.
ஆமீன்.
மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உம்மை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
சந்திக்கும் வரை
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.